புது வருஷத்தை எப்படி நம்பிக்கையா எதிர்கொள்றது? வாங்க சில வழிகளை பார்க்கலாம்.
புது வருஷம் எப்படி இருக்குமோன்னு ஒரு பயம் இருக்கா? பைபிள் இதுக்கு என்ன சொல்லுதுன்னு பாப்போம். முதல்ல ஒரு நல்ல வருஷத்துக்கு விசுவாசம், அதாவது நம்பிக்கை ரொம்ப முக்கியம்னு சொல்லப்படுது.
அப்படின்னா தெய்வம் இருக்கிறாரு, அவரை தேடுறவங்களுக்கு அவர் பதில் கொடுப்பாருன்னு நம்புறதுதான்.
சரி, மன அமைதியோட வாழறதுக்கு மூணு சிம்பிளான வழிகள் இருக்கு, அதை பார்க்கலாம்.
அது என்னன்னா உங்க பொருளாதாரம், உங்க கவலைகள், அப்புறம் உங்க எண்ணங்கள்.
முதல் விஷயம், பண ஆசைய விடணும். அதுதான் பல தீமைகளுக்கு ஆணிவேர்னு சொல்லுது.
அதுக்கு பதிலா இருக்கிறத வச்சு மனநிறைவோட இருக்க கத்துக்கணும்.
ஏன்னா நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன்னு ஒரு வாக்குறுதி இருக்கு.
ரெண்டாவது, உங்களுக்கு கவலைகள் வந்தா அதை தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. அப்படி செஞ்சா ஒரு தெய்வீக அமைதி உங்க மனசையும் இதயத்தையும் பாதுகாக்கும்.
மூணாவதா, உங்க சிந்தனைகளை உண்மை, அன்பு மாதிரி நல்ல விஷயங்கள் மேல வைங்க.
சரி, இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கு அப்புறம் என்ன? இத பத்தியும் பைபிள் பேசுது.
முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கை, அதாவது நித்திய ஜீவனை ஒரு பரிசா தருவதாக சொல்லுது. இந்த நித்திய ஜீவன் தெய்வீக குமாரன் மூலமா நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு. பாவம் தான் நம்மள தெய்வத்துக்கிட்ட இருந்து பிரிக்குது.
தெய்வம் நமக்கு துணையாக இருப்பதற்கு தடையாக இருக்கும் பாவங்களை போக்க இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தார்.